திருப்பாவை பாடல் 10. நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாரேரோ வாசல் திறவாதார் நாற்றத்துளாய் முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகருணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரையே ஓரெம்பவாய். இதன் பொருள் விளக்கம்: விரதமிருந்து சொர்க்கத்திற்கு போகும் அம்மையே, நாங்கள் பலமுறை கூப்பிட்டும் கதவை திறக்க மறுக்கிறாய். பதில் மொழி கூடவா கூறக்கூடாது? புண்ணிய மூர்த்தியாகிய ராமபிரானால் முன்னொரு காலத்தில் யமன் வாயில் வீழ கும்பகர்ணன் உறங்கும் போட்டியில் உன்னிடம் தோற்று அவனின் பேருறக்கத்தை உனக்கு கொடுத்து விட்டானோ? ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பவளே, பெறற்கரிய ஆபரணம் போன்றவளே, வாசம் மிகுந்த துளசி மாலையை திருமுடியில் அணிந்துள்ள நாராயணமூர்த்தி நம் நோன்புக்கு பரிசாக பேரின்பத்தை நல்குவான். எனவே உறக்கம் தெளிந்து வந்து கதவை திறடி என்று உரிமையுடன் எழுப்புகின்றனர். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.